எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை 2 சாமுவேல் 22:36. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை அவருடைய காருண்யம் பெரியவனாக்கும். அவருடைய இரக்கங்கள் உங்களை பெரியவனாக மாற்றும். இங்கே தாவீது சொல்லுகிறார், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு நீர் தந்தீர். கர்த்தர் கேடகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களை பாதுகாக்கிற கேடகம், இந்த ரட்சிப்பின் கேடகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எபேசியர் 6:16 சொல்லப்படுகிறது, பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நில்லுங்கள். அப்போ பொல்லாங்கன் சத்துரு உங்களுக்கு விரோதமாக அக்கினி ஆஸ்திரங்களை அனுப்புவான், போராடி கொண்டே இருப்பான். அவனை நீங்க மேற்கொள்ளக்கூடிய விசுவாசம் என்னும் கேடகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசத்துல நில்லுங்கள், ஆண்டவர் உங்களை நடத்துவார். எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய கிருபையினாலே எல்லாவற்றையும் நீங்க மேற்கொண்டு எல்லாவற்றையும் நீங்க சுதந்திரத்துக் கொள்வீங்க. எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தை பிடித்து கொண்டு நில்லுங்க. ஆண்டவர் என்னை உயர்த்துவார், ஆண்டவர் என்னை உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறார், ஆண்டவர் நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு, அவர் எனக்கு கைவிட மாட்டார்னு சொல்லி அந்த விசுவாசம் என்கிற கேடகத்தை வைத்து கொண்டு சத்துருவை நீங்கள் வீழ்த்தி விடுவீர்கள். இங்கே தாவீது சொல்கிறது போல, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இங்கே தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி, அவருடைய இரக்கங்கள் உங்க மேல இருக்கிறது. உங்களை தேவன் உயர்த்துவார். எவ்வளவு தடைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், கர்த்தர் இந்த இடத்துல அவருடைய இரக்கத்தின்படி, உங்களுடைய இரக்கத்தின்படி அனாதி காருண்யத்தினால் சிநேகித்தேன், ஆதலால் உன்னை இரக்கத்தினாலே சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். அவருடைய காருண்யம் என்னை சூழ்ந்து கொள்கிறது என்று சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்கிறது. அவருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அப்போ ஆண்டோடைய காருண்யம், அவருடைய இரக்கம் உங்களை பெரியவனாக மாற்றும். அதனால இந்த நாட்கள்ல நீங்க நடக்கிற சம்பவத்தை குறித்து நான் உங்க வாழ்க்கையில எல்லாமே எதிர்மாறாக நடக்கலாம். ஒரு நாள் வரும், அவருடைய இரக்கத்தின்படி தேவன் உங்களை பெரியவனாக மாற்றுவார். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உனக்கு நான் கேடகமும் உனக்கு மகா பெரிய பலமுமா இருக்கிறேன். இப்ப கர்த்தரே உங்களுக்கு கேடகமாக மாறிவிடுகிறார். எதை குறித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அவர் உங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக நின்று உங்களை கேடகமாய் சூழ்ந்து கொள்வார். அவர் உங்களுக்கு முன்பாக கேடகமாய் இருக்கும் போது நீங்க எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக மாற்றும். அதனால நீங்கள் இந்த விசுவாசம் என்கிற கேடகத்தை பிடித்து கொண்டு நில்லுங்கள். கர்த்தர் உங்களை பெரியவனாக மாற்றுவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. உங்களுடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் நீர் எனக்கு தந்தீர் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது போல ஆண்டவரே, உங்களுடைய ரட்சிப்பின் கேடகத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களால் நில்லுங்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர், விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு ஆண்டவர் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய கிருபையை ஒவ்வொருத்தருக்கும் தரும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய காருண்யம் ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பெரியவர்களாக மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நில்லுங்க. அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக மாற்றும். God bless you. God.